உரை வளர்கலையே கலை வளர் உரையே உரை கலை வளர்த்தரு பொருளே. விரை வளர் மலரே மலர் வளர் விரையே விரை மலர் வளர்த்தரு நரவே. கரை வளர் தருவே தரு வளர் கரையே கரை தரு வளர் கிளர் கனியே. பறை வளர் ஒளியே ஒளி வளர் பறையே பறையொளி வளர் சிவபதியே. பறை வளர் ஒளியே ஒளி வளர் பறையே பறையொளி வளர் சிவபதியே. அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஒளி வளர் உயிரே உயிர் வளர் ஒளியே ஒளி உயிர் வளர் தரும் உணர்வே. வெளி வளர் நிறைவே நிறை வளர் வெளியே வெளி நிறை வளர் தரு விளைவே. வழி வளர் அசைவே அசை வளர் வழியே வழி அசை வளர் தரு செயலே. அழி வளர் அனலே அனல் வளர் அழியே அழியனல் வளர் சிவபதியே. அழி வளர் அனலே அனல் வளர் அழியே அழியனல் வளர் சிவபதியே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அடி வளர் இயலே இயல் வளர் அடியே அடியல் வளர் தருகதியே. முடி வளர் பொருளே பொருள் வளர் முடியே முடி பொருள் வளர் சுகநிதியே. படி வளர் விதையே விதை வளர் படியே படி விதை வளர் பல நிகழ்வே. தடி வளர் முகிலே முகில் வளர் தடியே தடி முகில் வளர் சிவபதியே. தடி வளர் முகிலே முகில் வளர் தடியே தடி முகில் வளர் சிவபதியே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சிரம் வளர் முதலே முதல் வளர் சிரமே சிரமுதல் வளர்த்தரு செறிவே. தரம் வளர் நிலையே நிலை வளர் தரமே தரநிலை வளர்த்தரு தகவே. வரம் வளர் நிறையே நிறை வளர் வரமே வரநிறை வளர்த்தருவயமே. பரம் வளர் பதமே பதம் வளர் பரமே பரபதம் வளர் சிவபதியே. பரம் வளர் பதமே பதம் வளர் பரமே பரபதம் வளர் சிவபதியே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவளர் வளமே வளம் வளர் திருவே திருவளம் வளர்த்தரு திகழ்வே. உருவளர் வடிவே வடிவளர் உருவே உருவடி வளர்த்தரு முறைவே. கருவளர் அருவே அருவளர் கருவே கருவரு வளர் நவகதியே. குரு வளர் நெறியே நெறி வளர் குருவே குரு நெறி வளர் சிவபதியே. குரு வளர் நெறியே நெறி வளர் குருவே குரு நெறி வளர் சிவபதியே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நிறை வளர் முறையே முறை வளர் நிறையே நிறைமுறை வளர் பெரு நெறியே.
பொறை வளர் புவியே புவி வளர் பொறையே புவி பொறை வளர்த்தரு புனலே. துறை வளர் கடலே கடல் வளர் துறையே துறை கடல் வளர்த்தரு சுதையே. மறை வளர் பொருளே பொருள் வளர் மறையே மறை பொருள் வளர் சிவபதியே. மறை வளர் பொருளே பொருள் வளர் மறையே மறை பொருள் வளர் சிவபதியே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தவம் வளர் தயையே தயை வளர் தவமே தவ நிறை தயை வளர் சதுரே. நவம் வளர் புறமே புறம் வளர் நவமே நவபுரம் வளர் தரும் இறையே. துவம் வளர் குணமே குணம் வளர் துவமே துவகுணம் வளர் தரு திகழ்வே. சிவம் வளர் பதமே பதம் வளர் சிவமே சிவபதம் வளர் சிவபதியே. சிவம் வளர் பதமே பதம் வளர் சிவமே சிவபதம் வளர் சிவபதியே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நடம் வளர் நலமே நலம் வளர் நடமே நடநலம் வளர்த்தரும் ஒளியே. இடம் வளர் வலமே வலம் வளர் இடமே இடம் வலம் வளர்த்தரும் இசைவே. திடம் வளர் உளமே உளம் வளர் திடமே திட உளம் வளர்த்தரு திருவே. கடம் வளர் உயிரே உயிர் வளர் கடமே கடமுயிர் வளர் சிவபதியே.
கடம் வளர் உயிரே உயிர் வளர் கடமே கடமுயிர் வளர் சிவபதியே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அது வளர் அணுவே அணு வளர் அதுவே அதுவணு வளர்த்தரும் உறவே. விது வளர் ஒளியே ஒளி வளர் விதுவே விது ஒளி வளர்த்தரு செயலே. மது வளர் சுவையே சுவை வளர் மதுவே மது ஒரு சுவை வளர் இயலே. பொது வளர் வெளியே வெளி வளர் பொதுவே பொதுவெளி வளர் சிவபதியே. பொது வளர் வெளியே வெளி வளர் பொதுவே பொதுவெளி வளர் சிவபதியே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நிதி வளர் நிலமே நிலம் வளர் நிதியே நிதி நிலம் வளர்த்தரு நிறைவே. மதி வளர் நலமே நலம் வளர் மதியே மதிநலம் வளர்த்தரு பரமே. கதி வளர் நிலையே நிலை வளர் கதியே கதி நிலை வளர்த்தரு பொருளே. பதி வளர் பதமே பதம் வளர் பதியே பதிபதம் வளர் சிவபதியே. பதி வளர் பதமே பதம் வளர் பதியே பதிபதம் வளர் சிவபதியே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம்.